ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இதே இருக்கு. அதாவது இந்த விக்கி வந்து விக்கியை நினைக்க நினைக்க எனக்கு ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருக்கு. ஏன்னா பெரிய பெரிய ஆயுதங்களால் வந்து மரங்களையும் மனிதர்களையும் வெட்டி சாய்க்கிற ஒரு விஷயங்கள்லாம் இருக்கு. அது அதுவும் வகை வேறு வகையான ஆயுதம். இந்த சிற்று உளி இருக்கு பார்த்தீங்களா, இத்தினூண்டு உளி இருக்கும். இந்த உளி பாருங்க, மழைய மழைய கூட அடிச்சு கொடைஞ்சு புகையாக்கி சிலையாக்கி சிற்பமாக்கி இப்படி அந்த உளிக்கு வந்து அவ்வளவு அப்படி ஒரு தன்மை உண்டு.
வீழா தமிழனின் மாண்பினை தலைநிமிரச் செய்து
பதிய சீறி பாய சிங்கண்டே மரணத்தை ஜெயிக்கவா வா வா போர் பறவைய காக்கவா. ஹே தங்கா தமிழண்டா டா, டா, வீர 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 தமிழண்டா.
சரித்திரம் பேசும் மன்னரில் சாதனை சரித்திரம் படைத்து தடைகள் பல தகர்த்தெறிந்து பல வினாக்களுக்கு விடை கூறும் விதமாக தனது கழுகு பார்வையால் கனல் மழை பொழிந்து உணர்வு குவியலில் உளவு செய்து ஜல்லிக்கட்டு காளை போல் துள்ளி களத்தில் வென்றானை வார்த்தெடுத்த எங்கள் இயக்குனர் WarBird Vicky அவர்களை வருக வருக என்று ஓரிரு வார்த்தைகள் நம்மிடம் பகிர்ந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். களத்தில் வென்றான்னு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் ஆரம்பித்தோம். அப்போ ரொம்ப ஸ்டார்ட் பண்ணுறப்போ ஒரு சின்ன படமாக இது ஆரம்பித்தது. ஆரம்பித்து கொஞ்ச நாளில் தவசி ஐயா வந்து இறந்துட்டார். அப்போ அந்த படம் நின்று போச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் எங்கள் தாத்தா ஏடிஆர் தேவர் மூலியமாக அம்மா எனக்கு பழக்கமாக வராங்க. பழக்கமாக வரப்போ நான் ஃபஸ்ட் டைம் போய் முதல் தடவை கதை சொல்கிறேன். கதை சொல்கிறப்ப அவங்க திருப்பூர் மீட்டிங்க்கு கிளம்பிட்டு இருந்தாங்க. அப்போ உட்காந்து மீட்டிங் போகிறத விட்டுட்டு என்கிட்ட கதை கேட்டாங்க ஒரு மணி நேரம். அதுக்கப்புறம் நாங்கள் ஷூட்டிங் போனோம். திரும்ப ஷூட்டிங் நின்றுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் கழிச்சு திரும்ப அம்மாட்ட போனேன். அப்பயும் அம்மா அந்த கதையை ஞாபகம் வச்சுட்டு திரும்ப என்கிட்ட கேட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்க அந்த கதை மேலே ஒரு நம்பிக்கை வச்சுருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி தான் அவங்களே படம் பார்க்குறாங்க. அவங்க இந்த படத்தில் எனக்கு மிகப்பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பேர் வந்து இந்த படத்தில் வந்ததுக்கே நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அதுக்கு என்னோட நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தில் ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு தவசி ஐயா மட்டும்தான் ஒரு ஆக்டராக வந்து உள்ளே சேர்ந்துருந்தார். அப்புறம் வீரன் அண்ணன் வந்து இருந்திருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இது பெரிய படமாக இது எலாபரேட் ஆகிறப்ப இந்த கதை வந்து ஒரு ஆல்பம் சாங்காக மட்டும்தான் நாங்கள் அதை பண்ணியிருந்தோம். இந்த ஆல்பம் சாங்கை தான் கொண்டு போய் இதில் ஒரு வாய்ஸ் ஓவர் கேட்குறதுக்கு தான் நாங்கள் ஐயாவை பார்க்க போயிருந்தேன். அப்போ தான் ஐயா சொன்னார், இந்த கதை வந்து ஆல்பம் சாங்கோட நிற்கக்கூடாது, இதை எலாபரேட் பண்ணணுன்னாரு. ஆனால் அப்போ எங்கள்கிட்ட ஐடியா இல்லை. அவர் சொன்னதை கருத்தில் கொண்டு அதுக்கப்புறம் நாங்கள் ஐடியா பண்ணோன்னு தான் இது இருபத்தி ஏழு நிமிஷம் படமாக இன்றைக்கி உருவாயிருக்கு. இதில் வந்து நிறைய பேர் என் கூட சேர்ந்து கஷ்டப்பட்டிருக்காங்க. இன்றைக்கி வந்து இந்த அஞ்சு வருஷத்தில் பல போராட்டங்களை தாண்டி தான் வந்து இன்றைக்கி வந்து இந்த களத்தில் நிற்கிறோம். அப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து எனக்கு நான் எப்படியோ அதே மாதிரி என்னோடய கேமராமேன் குமார் சிங் அண்ணன் வந்து இன்றைக்கி அவர் வரல, அவர் ஒர்க்கில் இருக்கார். அவர் எனக்கு பெரிய அளவில் இந்த படத்தில் சப்போர்ட் பண்ணியிருக்காரு. நான் நானும் நானும் டேரக்டர் தான், அவரும் டேரக்டர் தான். அந்த மாதிரி இந்த இடத்துல இருந்து எனக்கு ஒரு கைட் பண்ணி நான் என்னோடய ஐடியாவை எல்லாமே எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு அவர் வந்து பெரியதளவில் உதவி புரிஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் அண்ணன் வீரன் செல்வராஜ் அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அடிக்கடி சண்டை போட்டுக்குவோம். அண்ணன் வந்து ஒரு கருத்து சொல்லுவார், அதை நான் ஏற்றுக்க மாட்டேன், அப்புறம் நான் திரும்ப ஏற்றுக்குவேன். அதில் ஆயிரம் அர்த்தம் இருக்கும். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதில் நம்ம போய் விஷயம் வர்றதுக்கப்புறம் தான் தெரியும். அதெல்லாம் வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் நான் வந்து சார்ட் அவுட் பண்ணி பண்ணுறப்ப தான் இது வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கு. ராஜேஷ் துரையார் அண்ணன் வீலா தமிழனில் நீங்கள் ஒரு பரிமாணத்தில் பார்த்துருப்பீங்க. இந்த படத்தில் ஐயா சொன்ன மாதிரி பெரிய ஹீரோவாக காட்டணும், நம்மக்கிட்ட இருக்கிற ஹீரோவோ விஜயோ அஜித் அவங்கள மாதிரி ஒரு காட்டணுங்கிறதுக்காக மட்டும்தான் இதை இவ்வளோ தூரம் நான் பண்ணேன். அந்த அளவுக்கு காட்டியிருக்கேங்கிறத நம்புகிறேன். பார்ட் டூ லீடு கொடுத்து நிறுத்தலாங்கிறத ஐடியா வந்து ஐயா சொன்னார், Velaramamoorthy ஐயா சொன்னார். அவருக்கு ரொம்ப இந்த நேரத்தில் நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த படத்துக்கு மியூசிக் வந்து பெரிய லெவலில் பேசப்பட்டிருக்கு. இந்த டெட் சாங் வந்து நான் கேட்குறப்ப நானே ரொம்ப அழுதுட்டேன். அதுக்கு அருண் அண்ணனும் கோல்டன் கணேசன் அண்ணனும் ரொம்ப இது பண்ணியிருக்காங்க. அந்த வீரம் விளைஞ்ச மண் அந்த வாய்ஸ் வந்து ஸ்துதி சிதம்பரநாதன் அவங்க கொடுத்துருக்காங்க. அவங்களோட வாய்ஸ் வந்து நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டாங்க, இந்த வாய்ஸ் யார், இந்த வாய்ஸ் யார், ரொம்ப மெச்சூர்டாக ரொம்ப பயங்கரமாக இருக்குன்ட்டு. பட் அவங்க வந்து இதில் இது பண்ணியிருக்கிறது வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்தோட எடிட்டர் வந்து சுதர்சன். இன்னைக்கு அஞ்சரை வரையுமே எடிட்டிங் போயிட்டு இருந்துச்சு. அஞ்சரை மணிக்கு தான் ஃபைனல் அவுட்புட் எடுத்தோம். ஸோ அந்த அளவுக்கு அஞ்சு வருஷமாக பார்த்து பார்த்து செதுக்கி அந்த சிஜி ஐயா பேராக இருக்கட்டும், அம்மா பேராக இருக்கட்டும், அதில் என் பேராக இருக்கட்டும், இந்த கடைசியாக வந்த ஃபோட்டோ, இந்த டெம்ப்ளேட்லாம் நீங்கள் சினிமாவில் பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த டெம்ப்ளேட்டை வந்து எல்லாமே உள்ளே கொண்டு வந்து இதில் இன்க்ளூட் பண்ணி நம்ம பண்ணியிருக்கோம். என்கிட்ட நடித்தவங்க அந்த ஃபைட்டர்ஸ் எல்லாமே வந்து ஃபைட்டர்ஸ் கிடையாது, எல்லாமே என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்க, நண்பர்கள். ஸ்ரீரங்க ராஜ்குமார் அவர்கள், மருது, கேபிள் விஜி, இவங்க எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க. சந்தோஷ், இவங்க எல்லாமே வந்து ஓ ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ணாங்க இவங்க எல்லாரும். ஸோ இவங்க எல்லாத்துக்கும் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த இடத்துக்கு வந்து சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிற அண்ணன் டிஃபெண்டர் தாமோதர கிருஷ்ணர் அவர்களையும், ஃப்ரீ பேட்ஸ் ஹோட்டல் நிறுவனர் திரு பரமசிவம் சார் அவர்களையும், தமிழன் ராகுல் காந்தி அண்ணன் அவர் வந்து என்னோட ஃபஸ்ட்டு படத்துக்கு வீலா தமிழனுக்கு வாழ்த்துறை கொடுத்தாரு. திரும்ப இன்னைக்கு வந்து நான் அவரை ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டேன். அவர் பல இதில் இருந்தார். இன்னைக்கு ஃப்ளைட் பிடிச்சி வந்து இன்னைக்கு என்னை பற்றி பேசியிருக்காரு. அதை வந்து நான் பெருமையாக ரொம்ப நினைக்கிறேன். அல்லூர் சீனிவாசன் அவர்களுக்கும், செங்குட்டுவன் மகாராயணன் மற்றும் இந்த படத்தில் என் கூட உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் என்னோட நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோடய ஃபேமிலி, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் சமூக வலைத்தளங்களில் இது ரொம்ப பெருசாக பேசப்பட்டுச்சு. இந்த படம் இன்றைக்கி வரையும் பேசப்பட்டுருக்கு. அதுக்கு வந்து இதோட போஸ்டர் டிசைனர் சிபித் கிருஷ்ணன்னு சொல்லி அவர் கேரளாவில் இருக்கார். அவர் வந்து ஒவ்வொரு இது பண்ணியிருக்காங்க. மற்றும் காசி மகேஸ்வரன் அண்ணன், சக்திவேல் அண்ணன், தருண் அண்ணன், மற்ற எல்லாத்துக்கும் என்னோட நெஞ்ச நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எழுத்தாளர் நடிகர் ஐயா Velaramamoorthy ஐயா வந்து இதில் ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருக்காங்க. அவரோட பங்கு இதில் பெருசாக இருக்கும். அதில்
ஷூட் பண்ணி முடிச்சுட்டு வந்து அவர் அவுட்புட் பார்க்கல, டப்பிங் பண்ணார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனில் தான் அவுட்புட் பார்த்தார், டைரெக்டாக ஸ்க்ரீனில் தான் பார்த்தாரு.
வேங்க மாதிரி இருந்த என் மகனை வெட்டி சரிச்சிட்டு இந்த வீரசிங்க நாட்டுக்குள்ள நீ கால் வைப்ப, உன்னை நுழைய விட்டுருவேன் நானே.
இவ்வளவு மிரட்டுவான் நான் எதிர்பார்க்கவே இல்லை. சும்மா மிரட்டி இருக்கான் தம்பி. வாழ்த்துக்கள்.